வணக்கம். இது வந்து Ashok Agri Vision channel, SRS smart integrated ஃபார்முக்கு வந்திருக்கோம். இப்போ இதில் வந்து கனிஷ்கா, ஆத்தூர் கனிஷ்கா கம்பெனியோட நம்ம வந்து மீன் அமிலத்தை வந்து இப்போ நம்ம மேல் ஒரு இதாக பூச்சா கொடுக்குறோம். எப்படின்னா ஒரு டேங்குக்கு, அதாவது ஒரு டேங்குக்கு 400 மில்லி. இது வந்து 20 லிட்டர் டேங்கு, 10 லிட்டருக்கு 200 மில்லி அவங்க ரெக்கமெண்டேஷன், சரிங்களா? இப்போ 400 மில்லியை ஒரு தனி ஒரு பக்கெட்டில் கலந்துட்டு அது கூட ஒட்டும் பசை தடை அப்சா 80 கலந்து இப்போ நாங்கள் வந்து இதை அடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ மிக்சிங் பண்ணி இதில் டேங்கில் ஊற்றுறாங்க. இதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றுறாங்க. ஏன்னா செடிமெண்ட் இருக்கும், அதில் திப்பிகள் துகள்கள் இருக்கும். அதனால் வந்து அதை நம்ம பண்ணையை நிர்வகிக்கக்கூடிய இளங்கோவனும் அழகரசனும் அதை பயன்படுத்தி நல்லா அடிப்பாங்க. எக்ஸ்பர்ட் அவங்க அந்த மருந்து அடிக்கிறதுல அடிக்கிறாங்க. இந்த பயிருக்கு இன்னும் கெமிக்கல் போடலைங்க. இதில் வந்து ஆர்கானிக் கனிஷ்காவோட ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸும் அடியில் வந்து சூப்பர் ஒரு முட்டை போட்டிருக்கேன். ஆமாங்க, அதுதான் இந்த வளர்ச்சி. இப்போ 130 நாள் இந்த பயிர். நான் ஏடிடி 58. இது வந்து சுத்தமாக பூச்சி அடித்தது. இப்போ ஒன்று பயிர் கிளம்பிடுச்சு. இப்போ வெள்ளையாகவே வச்சுருக்கேன். பஸ் பச்சைக்கு கொண்டு வரல, டார்க்கு கிரீன் இன்னும் கொண்டு வரல நான். ஆனால் புயல் மழை உருவாகிக்கிட்டே இருக்குது. ஒரு மாதமாகவே நமக்கு நட்டு முடித்ததுலேருந்தே கொஞ்சம் மழை. கிட்டத்தட்ட இதை நடவு பண்ணி 35 நாள் ஆச்சுங்க. அதில் ஒரு நாற்றுல வந்து ஒரு 20 நாள் பேரை நட்டோம். மொத்தம் 55 நாள் ஆச்சு இது கணக்கு. ஆமாம், அடுத்தது ஆர்ச்சிட்டோட பயோ கடல் பாசி உரங்கள் அது போல தான் இப்போ கொடுப்பேன். அடுத்தது லாஸ்ட்டு. ஆமாங்க, 50 நாளுக்கு பிறகு அதை பயன்படுத்துவேன். நன்றி, வணக்கம். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதெல்லாம் நிறைய பாருங்கள். நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட செய்திகள் கொடுத்துட்ருக்கேன். அன்றாடம் நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அப்படியே இப்போ கொடுத்துட்ருக்கேன். அதிகம் கெமிக்கல் பயன்படுத்தாமல், கெமிக்கல் பயன்படுத்தினாலும் வராது. பயிர் வந்து கெமிக்கல் சாப்பிட்டே இருக்க நிலம். அதை பண்படுத்துறதுக்கு கெமிக்கல் பாதி, ஆர்கானிக் பாதி அப்படி பண்ணோம்னா பயோடெக் நஞ்சற்ற விவசாயத்தை நம்ம கொண்டு வரணும். ஆமாங்க, இப்போ கெமிக்கல் அடித்தோம்னா ஒரே நாளில் பச்சைக்கு கொண்டு வந்துடலாம். அது மாதிரி மருந்தெல்லாம் இருக்குங்க. இப்போ படிப்படியாக கரும்பச்சைக்கு கொண்டு வரணும். இப்போ அதான் கொண்டுட்டு வரணும்.